ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கான பலனை பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலனை பார்க்கும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் படைப்பாற்றலில் கவனம் செலுத்தியே ஆகணும். அதே போல உங்களுடைய நிதி மற்றும் குடும்ப விவகாரங்களை தீர்ப்பதில் முழு கவனத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அதே போல வெளியூர் பயணம் செய்யும் வாய்ப்பும் உங்களுக்கு நேரலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முந்தைய பின்னடைவுகளை சமாளித்த பிறகு நன்றாக உணர ஆரம்பிக்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் சமாளிக்க வேண்டிய சில சவாலான குடும்ப சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான சவால்களை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கன்னி ராசி நேயர்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவு எந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது உறவுகள் பொதுவாகவும் மிதமானதாகவும் இந்த மாதம் இருக்கலாம். ஆனால் சில கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல கன்னி ராசியில திருமணமானவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியான ஒரு மன வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய வீட்டில் ஏதேனும் முரண்பாடுகள் இருக்கும் பொழுது நீங்க அதிலிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா துணையோட ஆதிக்கம் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். உங்களுடைய மனைவியோட ஆதரவு கன்னி ராசி நேயர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசி நேயர்களுடைய நிதிநிலை எந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய நிதி நிலையை பார்க்கும் பொழுது பணத்தை பொறுத்தவரை கன்னி ராசி நேயர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. அதாவது மருத்துவ கட்டணம், பயணம் அல்லது குடும்ப தேவைகள் போன்ற சில எதிர்பாராத செலவுகள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படலாம். நீங்களே எதிர்பார்க்காத வகையில் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் பணத்தை அதிகமாக செலவு பண்ணாமல் பார்த்து செலவு செய்வது உங்களுக்கு நல்லதுங்க.
என்ன மாதிரியான செலவுகள் வரும்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக எதிர்பாராத செலவுகள் வரலாம். அதே போல் ஏதாவது ஒரு தொந்தரவு மூலம் உங்களுக்கு செலவுகள் வரலாம். குழந்தைகள் மூலம் செலவுகள் வரலாம். இந்த மாதிரி செலவு ஏற்படுறதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து செலவு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய வருமானம் மற்றும் நிதி இந்த அக்டோபர் மாதம் சீராக இருக்கலாம். இந்த அக்டோபர் மாதத்துடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழலும் ஏற்படும். அதனால் செலவு செய்யும் போது பார்த்து செய்வதால் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் கவனமாக செலவு செய்தீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியாக எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது. ஆடம்பரமாக செலவு செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண ரீதியாக பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஏதாவது உங்களுக்கு அத்தியாவசிய தேவை இருக்கும் பொழுது மட்டும் நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதியில் சில சிறிய மாற்றங்களுடன் நிலையான வியாபாரத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு வணிக கூட்டாளர்களுடன் பிரச்சனைகளை சந்திக்க சில சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால கன்னி ராசி நேயர்கள் இந்த அக்டோபர் மாதம் ரொம்பவே கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் பணம் வந்துக்கிட்டே இருந்தாலும் அதற்கேற்ற செலவு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன மாதிரி செலவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாக செலவுகள் வரலாம், மருத்துவ ரீதியாக செலவுகள் வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு செலவுகள் வர்றதுனால நீங்கள் செலவு செய்யக்கூடிய பணத்தை கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. என்னதான் பணம் இருக்குது அப்படின்னு நினைத்து ஆடம்பரமாக செலவு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை நீங்கள் செலவு செய்யும்போது பார்த்து செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வணிக கடன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. நிதி ரீதியாக விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவாலானதாக இருக்கலாம். அதையும் சமாளித்து வரக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வியாபாரத்தில் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகளால் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். கன்னி ராசி நேயர்களுடைய உத்தியோகம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் நீங்க சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பணியில் பார்த்தீங்கன்னா சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். அதே போல உங்களுடைய பணி நிமித்தமாக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படலாம். பணி ரீதியாக அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். இதனால உங்களுக்கு உடல் சோர்வு, மன உளைச்சல் இது இரண்டுமே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதிக வெளியூர் பயணங்கள் செல்வதை நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு உடல் ரீதியாக எந்தவித தொந்தரவும் ஏற்படாது. அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய பணியில் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால உங்களுடைய பணியிடத்தில் உங்களுடைய தகவல் தொடர்பில் நீங்க கவனமா இருப்பது உங்களுக்கு பல விதத்தில் நன்மையை ஏற்படுத்தும். இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய உத்தியோகம் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்க நன்றாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். அடுத்ததாக கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு கலவையான அனுபவத்தை தரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதிர்ஷ்டமும் இருக்கும், ஆபத்தும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் பாதியில பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு படிப்பதற்கு ஏற்றதாக தெரியலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நல பிரச்சனைகள் மற்றும் பிற கவன சிதறல்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் படிப்புல மட்டுமே கவனம் செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு இருக்கணும். மற்ற விஷயங்களில் நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய படிப்புல சில ஏற்ற தாழ்வுகளை நீங்க பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய இரண்டாவது பாதியில் உங்களுக்கு சவாலான மாதமா இருக்கலாம். இது கவனம் செலுத்துவதை கடினமாக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய நம்பிக்கையும் இந்த மாதம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் நல்ல மற்றும் சவாலான ஆரோக்கிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். நீங்களே நன்றாக உணரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். சில கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொறி அல்லது தொற்று போன்ற தோல் பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு தூங்குவதில் சில சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ஸோ இன்னைக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் இந்த அக்டோபர் மாதம் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அவங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான சுப தேதிகள் பார்த்தீங்கன்னா 3, 5, 6, 7, 8, 9, 18, 19 மற்றும் 20. அதே போல் உங்களுக்கான அசுப தேதிகள் பார்த்தீங்கன்னா 1, 7, 10, 11, 12 மற்றும் 14. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.